ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ TNPSC Group 4 exam படிக்கிற எல்லாருக்குமே ஒரு ஹாப்பியான நியூஸ் என்ன அப்படின்னா, Group 4 exam TNPSC அஃபிஷியலாக இன்றைக்கி வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ 30/1/2024 இன்றைக்கி அதிகாலையிலேயே இந்த Notification வந்து வந்திருக்கு. ஸோ விடிய விடிய வந்து ரெடி பண்ணி காலையில் சுட சுட கொடுத்த மாதிரி தான் வந்து இருக்குது. இன்றைக்கி 30, நாளைக்கு 31. ஸோ இன்றைக்கி ஈவினிங் இல்லைனா நாளைக்கு ஈவினிங் வந்து நமக்கு Notification வரும்னு எதிர்பார்த்துருந்த டைமில் வந்துட்டு அதிகாலையிலேயே வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜனவரியில் Notification வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரியே ஜனவரியில் நமக்கு Notification வந்து கொடுத்துட்டாங்க. ஜூன் மந்த் எக்ஸாம்னு சொல்லியிருந்தாங்க. ஜூன் 9ஆம் தேதி இந்த Group 4 எக்ஸாமுடைய Group 4 exam வந்து நடக்க போகுது. ஸோ இந்த எக்ஸாமில் வந்து நிறைய ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து இந்த Notification நிறைய நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அப்ளை பண்ணும்போது மெயினாக அப்ளை பண்ணும்போது ப்ரிப்பேர் பண்ணும்போதும் நம்ம வந்து நிறைய கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. மெயினாக அப்ளை பண்ணும்போது கரெக்டாக பார்த்து அப்ளை பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக வந்து சொல்கிறேன். ஸோ இந்த டேட் ஆஃப் Notification இன்றைக்கி தான் 30/1/2024. ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் வந்து இன்றைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்கள் இன்னிலேருந்து அப்ளை பண்ணலாம். ஆனால் இன்றைக்கி அப்ளை பண்ண வேண்டாம். இது நார்மலான Group 4 Notification மாதிரி இல்லாமல் சில ஆப்ஷன்லாம் நம்ம கரெக்டாக பார்த்து கொடுக்க வேண்டியது இருக்குது. ஒரு 2-3 டேஸ் வந்து வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். நம்ம ஸ்டார்டிங்கில் அப்ளை பண்ணுறதுனால நமக்கு முன்னுரிமை தருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஒரு 3 டேஸ் 4 டேஸ் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். அது கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கான டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியம். ஜூன் 9ஆம் தேதி எக்ஸாம், சரிங்களா? ரொம்ப தள்ளி கொண்டெல்லாம் போய் வைக்கல. ஆனால் ஆல்ரெடியுமே ஜூன் மாதங்கிறது தள்ளி போன மாதிரி தான். நமக்கு மே மாதம் வந்து நமக்கு எலெக்ஷன் ப்ராசஸ்லாம் ஏப்ரல் மேல இருக்கனால ஜூன் மாதம் 9ஆம் தேதி இதுக்கான எக்ஸாம் வந்து வச்சிருக்காங்க. இன்னும் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 5 மாதம் தான் இருக்குது, சரிங்களா? நமக்கு ஜூனை விட்டுருங்க, இன்னும் கரெக்டாக 5 மாதம் தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம லாஸ்ட்டாக வந்து Group 4 எக்ஸாமுடைய Group 4 batch வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருந்தோம். ஸோ அதோடைய Schedule பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மந்த் வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம். நமக்கு அதுக்கு முன்னாடியே மே மாதமே வந்து நம்மளுடைய Schedule முடிகிற மாதிரி ஒரு 1 வீக் முன்னாடியே ஃபுல் டெஸ்ட் வரைக்குமே முடிகிற மாதிரி நம்ம ஷெடியூலை வந்து ரீஅரேஞ்ச் பண்ணி ரீஷெடியூல் வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து கொண்டு வந்துருவோம். ஸோ அதை பற்றி கவலைப்பட வேணாம். அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேட்ச்க்கு வந்து அதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம முந்தா நேற்று சண்டே வந்து அதுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த கூடிய விரைவில் Group 4 Notification வருங்கிறத எதிர்பார்த்து தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த பேட்சில் ஜாயின் பண்ணும்போது வந்து 1200 ருபீஸ் அதற்கான ஃபீஸு. ஸோ அதை வந்து நேற்று இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா 1000 ருபீஸ் ஆஃபர்லேயே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்கான Last Date பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான். ஸோ இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா 1200க்கு பதிலாக 1000 ருபீஸ் பேமெண்ட் பண்ணியே நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான கடைசி நாள் வந்து சண்டே வரைக்கும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆனால் அப்போ வந்து 1200 தான். ஆனால் இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ணிங்கன்னா 1000 ருபீஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா 5 மந்த் டைம் இருக்குது. இந்த ஷெடியூலும் பார்த்தீங்கன்னா அந்த 5 மந்த்துக்குள்ளே முடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயம் தான். இதுக்கப்புறம் டிலே பண்ணிட்டீங்கன்னா நம்மளால் முடிக்கவே முடியாது. ஸோ Group 4 பேட்சில் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வேறு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது வந்துட்டு முக்கியமாக சில விஷயங்கள் வந்து கவனித்து அப்ளை பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அது என்ன அப்படின்னா இந்த எக்ஸாம்லேயே ஃபாரஸ்ட் கார்டு ஃபாரஸ்ட் வாட்சர் அப்படிங்கிற போஸ்ட்லாம் வந்து இப்போ புதுசாக நமக்கு TNPSC நடத்த போகிறாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அது தனி Notification தான் நமக்கு ஆனுவல் பேனரில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
ஆனால் இந்த Group 4 exam கூட இப்போ கம்பைல் பண்ணி வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதனால் ஆப்ஷன் நம்ம செலெக்ஷன் பண்ணும்போது வந்து நமக்கு வந்து இந்த forest guard and forest watcher இதுக்கு மட்டும் நம்ம அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அண்ட் அது கூட சேர்த்து எல்லா போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. அல்லது இந்த போஸ்ட்டை தவிர்த்து மீதி இருக்கிற எல்லா போஸ்ட்டுக்கும் அப்ளை பண்ணுற மாதிரியும் வந்து இருக்குது. ஏன் அப்படின்னா வந்துட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11th 12th படிக்கும்போது குறிப்பிட்ட சில சப்ஜெக்ட் வந்து படிச்சிருக்கணும், சயின்ஸ் ஓரியன்டான சப்ஜெக்ட் வந்து படிச்சிருந்தா தான் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த Group 4 எக்ஸாமே வந்து எப்பயும் போல் இல்லாமல் வந்துட்டு இப்போ 10th முடிச்சிருக்கவங்க மட்டும் வந்து எலிஜிபிள் இருக்க மாதிரி சில போஸ்ட் இருக்குது, 12th முடிச்சிருக்கவங்க எலிஜிபிள் இருக்க மாதிரி சில போஸ்ட் இருக்குது, அதே மாதிரி டிகிரி முடிச்சிருக்கவங்க எலிஜிபிள் இருக்கிற மாதிரி சில போஸ்ட் இருக்குது. அதே மாதிரி வேறு சில போஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட டிகிரி முடிச்சுட்டு அது இல்லாமல் சில கோர்சஸ் வந்து பண்ணியிருந்தால் தான் எலிஜிபிள் இருக்க மாதிரியும் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாமே நம்ம கரெக்டாக பார்த்து தான் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்குது. ஓகே, இதற்கான வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நார்மலாக வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர் VO நிறைய பேர் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது. ஸோ அதுக்கு 108 வேகன்சி. ஸோ மற்றபடி ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயே வந்து வேரியஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அதோடைய வேகன்சி எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. டைபிஸ்டோடைய வேகன்சி எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா 6244 வேகன்சி நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டு இந்த மாதிரியான இதில் ஜூனியர் இன்ஸ்பெக்டர்லேருந்து நிறைய வேகன்சி, இந்த மில்க் அந்த ஆவினில் இருக்கு இல்லையா, ஸோ ஆவின் ஓரியன்டான போஸ்ட் அந்த மாதிரி நிறைய போஸ்ட் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இப்போ நார்மலாக நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் Group 4ல் வரக்கூடிய வேகன்சி VAO typist இந்த மாதிரி வர வேகன்சியே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு வேகன்சி சொல்லுவாங்க, அது லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 8000 10,000 வேகன்சி தொற்றும். இப்போ forest watcher, forest guard, Aavin இந்த மாதிரி வேகன்சிலாம் வர இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிறனால வந்துட்டு இதோடைய வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும்போது ஓவராலாக நமக்கு நிறைய வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு நமக்கு 6244 வேகன்சி இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் எக்ஸாமுக்கே இன்னும் ஒரு 5 மந்த் இருக்குது. அதுக்கப்புறம் ரிசல்ட் Notification அப்படிங்கிற ப்ராசஸ் இருக்க போது அதுக்குள்ளே கட்டாயமாக இந்த வேகன்சி அப்படிங்கிறது 10,000 தொடர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் வேகன்சி பற்றி கவலையப்பட வேணாம். லாஸ்ட்டு Group 2 2Aலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, விட்ட வேகன்சி எங்கேயோ இருந்துச்சு, அப்புறம் நமக்கு ஃபைனலான வேகன்சி எங்கேயோ இருந்துச்சு. லாஸ்ட் Group 4லேயும் அதே மாதிரி தான் 6300 சம்திங் தான் வேகன்சி இருந்துச்சு, 6500 சம்திங் அந்த மாதிரி ஏதோ வேகன்சி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது 10,000 தொட்டுருச்சு. ஸோ அதனால் அதை பற்றி கவலையப்பட வேணாம், வேகன்சி கட்டாயமாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்கள் படிக்கிறதுல மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு டைம் பீரியடில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. நம்ம லாஸ்ட்டாக கூட வந்து ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி கூட வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். டிஎன்பிஎஸ்சி வந்து செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க, டிஎன்பிஎஸ்சி தயாராக இருக்காங்க, நீங்கள் தயாரா அப்படின்னு சொல்லிலாம் ஒரு பாசிட்டிவாக வீடியோ போட்டிருப்போம். நிறைய பேருக்கு அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், என்ன இது சொல்ல வராங்க அப்படின்ட்டு. காரணம் வந்து என்னென்னா டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டிசம்பர்லேருந்தே பார்த்தீங்கன்னா பயங்கர ஆக்டிவாக இருக்காங்க. நம்ம வந்து ஒரு இந்த ஆனுவல் பிளானரை விட்ட விதத்துலேயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுலேயே Group 4 exam எப்பயுமே தள்ளி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறனால ஸ்டார்டிங்லேயே மென்ஷன் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் Group 2 Group 1 இந்த எக்ஸாம் எல்லாமே கரெக்டாக ஒரு ஆர்டரில் முக்கியமான எக்ஸாம்லாம் முடிக்கிற மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதோடைய ஸ்டெப்ஸ் அடுத்தடுத்த ரிசல்ட் வந்து விடுறதா இருக்கலாம், அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து பண்ணுறதா இருக்கலாம், Group 2 மெயின்ஸோட ரிசல்ட் வர்றதா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கரெக்டாக ஆக்டிவாக சொன்ன டைமில் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் இப்போ அந்த நமக்கு Notification வர்றது Group 4 நோட்டிஃபிகேஷனும் சரி, எக்ஸாம் நடத்துறதும் சரி, ஜூன் மந்த்துங்கிறது கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இயர், அதாவது 2024 அப்படிங்கிறது வந்து golden year for all the TNPSC aspirant. Group 4 மட்டும் இல்லை, எந்த எக்ஸாம் படிக்கிற எல்லாருக்குமே வந்து இந்த இயர் ஒரு நல்ல ஒரு இயராக வந்து இருக்கும். ஸோ அதனால் படிக்கிறது, நம்ம உழைப்ப போகிறது எல்லாமே இந்த இயரில் நீங்கள் பக்காவாக போட்டிங்கன்னா அதுக்கான ரிசல்ட்டுங்கிறதும் அதுக்கான உங்களுக்கான அந்த ஒரு அவுட்புட் அப்படிங்கிறதும் நல்லாவே உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் விட்டுறவே விட்டுறாதீங்க. அடுத்த 5 மாதம் வெறித்தனமாக படிச்சிங்க அப்படின்னா Group 4ல் நல்ல ஜாபை தட்டி தூக்கிடலாம். இந்த ப்ராசஸும் வந்து குயிக்காக இந்த இயர் வந்து நடந்துரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இது Group 4க்கு மட்டும் இல்லை, நீங்கள் Group 2க்கு ஃபோக்கஸ் பண்ணாலும் சரி, Group 1க்கு ஃபோக்கஸ் பண்ணாலும் சரி, தைரியமாக நம்பி படிங்க. இந்த இயர் வந்து TNPSC ஆக்டிவாக தான் செயல்படுற மாதிரி நமக்கு இருக்குது, சரிங்களா? ஓகே, அதே மாதிரி வந்து இதோட எக்ஸாம் பேட்டர்னில் ஏதாவது சேஞ்ச் ஆயிருக்கான்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அதே பேட்டர்ன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா நமக்கு ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அது வந்து நமக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் நடத்தும் போது வந்துட்டு அதில் சயின்ஸ் வந்து அதிகப்படியான பாதிக்கு பாதி சயின்ஸ் கொஷின் தான் வந்து இருக்கும். அந்த மாதிரி வந்து கொடுக்காம இதுக்கு வந்து நமக்கு Tamil eligibility cum scoring test 100 கேள்வி, அது தமிழ்லேருந்து 100 கேள்வி, ஜெனரல் ஸ்டடீஸ்லேருந்து 75, மேக்ஸ்லேருந்து 25, அதே 200 பேட்டர்ன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்கும் காமனாக அதே 200 பேட்டர்ன் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் அதே பேட்டர்ன் அந்த மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எந்த ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு வந்து இருக்க போகிறதில்ல. ஸோ மற்றபடி ஒவ்வொரு வேகன்சி டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற விஷயங்கள்லாம் சேம் தான். ஸோ மெயினாக நீங்கள் வந்து என்ன பார்த்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த குவாலிஃபிகேஷன், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்துக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து minimum must passes minimum general qualification கொடுத்துருக்காங்க இல்லையா? மினிமம்ங்கிறது அந்த 10th முடிச்சிருந்தாலே போதும் அப்படிங்கிற அந்த மினிமம் தான். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து சில விஷயங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஜூனியர் அசிஸ்டன்ட் இந்த டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் இதுக்கு எலிஜிபிள். ஸோ அதே மாதிரி தான் டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ ஒரு சில விஷயங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருக்கணும், அது கூடவே வேறு சில விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கணும். வேறு சில பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் அண்ட் ஆட்டோமேஷன் அப்படிங்கிறது பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். மஸ்ட் have pass இருந்தால் கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் வந்து பண்ணியிருந்தால் தான் இந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ எல்லாருமே கட்டாயமாக எல்லா போஸ்ட்டுக்கும் எலிஜிபிள் இருக்க மாட்டோம். ஸோ அதனால் அதை கரெக்டாக பார்த்து தான் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்ம எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை நம்ம கரெக்டாக கொடுத்தாலே நம்ம போஸ்டிங் அப்படிங்கிறதும் வந்து கரெக்டாக செலக்ட் ஆயிரும். ஸோ 10th முடிச்சவங்களுக்கு மட்டும் இருக்குது, 12th முடிச்சவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி 12th வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சயின்ஸ் ஓரியன்டான சப்ஜெக்ட் வந்து எடுத்தவங்க தான் வந்து இந்த ஃபாரஸ்ட் கார்டு இதுக்கெல்லாம் வந்து எலிஜிபிள் இருப்பாங்க. அதே மாதிரி டிகிரி முடிச்சவங்களுக்கான போஸ்ட்டும் இருக்குது. டிகிரி கூடவே இந்த மாதிரியான இந்த ட்ரைனிங் மாதிரியான கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா கோர்சஸ் முடிச்சவங்களுக்கான போஸ்டிங் அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை ஒன் பை ஒன்னாக செக் பண்ணுங்கள். ஸோ உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய குவாலிஃபிகேஷனுக்கு எதெல்லாம் வந்து செட் ஆகுது அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். இப்போ நார்மலாக நமக்கு 10th முடிச்சவங்க அது கூடவே வந்து நமக்கு டைப்பிங் முடிச்சவங்களுக்கான போஸ்ட் மட்டும் தான் இருக்கும். இந்த தடவை அப்படி இல்லை. 12th முடிச்சவங்க அதுலேயும் குறிப்பிட்ட சப்ஜெக்ட்டில் முடிச்சவங்க, அது இல்லாமல் டிகிரி முடிச்சவங்க, டிகிரி கூடவே வந்து வேறு ஏதாவது கோர்சஸ் முடிச்சவங்க அப்படிங்கிற மாதிரி இந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் நிறையவே கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகுது. இந்த இடத்த மட்டும் இந்த Notification ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனும் என்னென்ன அப்படிங்கிறது, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் வேரி ஆகும். ஸோ அதை கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நிறைய போஸ்ட்டுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ உங்களுக்கு இதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இந்த ஃபாரஸ்ட் வாட்சர், ஃபாரஸ்ட் கார்டு எல்லாருக்குமே செட் ஆகாத இது யூனிஃபார்ம் ஓரியன்டான சில போஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க கட்டாயமாக அதுக்கு அப்ளை பண்ணுங்கள், அதுக்கான ஃபோக்கஸ் கொடுங்க. அது இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களும் அப்ளை பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம அதில் கவுன்சிலிங்கில் போய் நம்ம வந்து ஜாப் எடுத்தால் மட்டும்தான் அடுத்தவங்களுடைய ஜாப்பை பறிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லை உங்களுக்கு டோட்டலாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லைனா நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணாமல் நார்மலான போஸ்ட்டுக்கு மட்டுமே கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு அது தெரியாமல் அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிற பட்சத்தில் கட்டாயமாக அப்ளை பண்ணுங்கள். எல்லாமே ஒரே பேட்டர்னுக்குள்ளே தான் வந்து வரப்போகுது, சரிங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த இன்ஃபர்மேஷன். Group 4 exam நமக்கு எதிர்பார்த்த மாதிரி ஜனவரியிலே நமக்கு விட்டுட்டாங்க. எதிர்பார்த்த மாதிரி நமக்கு வந்து எக்ஸாம் வந்து ஜூன் மாதம் வந்து வெளியிட்டாங்க. ஸோ எல்லாருமே நம்பிக்கையாக படிங்க. அடுத்த 5 மாதம் வெறித்தனமாக படித்தோம் அப்படின்னா நமக்கான வாய்ப்புகள் எல்லாமே வந்து இதாக இருக்குது, பாசிட்டிவான மூவ்ல இருக்கும். ஸோ எதுவுமே விட்டுறவே விட்டுறாதீங்க. அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம Group 4 பேட்சோடைய ஷெடியூலை பொறுத்த வரைக்கும் கட்டாயமாக நம்ம ரீஷெடியூல் பண்ணி விட்டுருவோம். இதே மாதிரி தான் Group 1 பேட்சுமே. ஸோ அதோடைய Notification வந்து வரும்போது எக்ஸாம் தள்ளி போகுதா இல்லை முன்னாடி வருதா அதெல்லாம் பொறுத்து அந்த ஷெடியூலும் வந்து நம்ம ரீஷெடியூல் பண்ணுவோம். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேணாம். அதே மாதிரி நம்ம Group 4 பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா வந்து இன்னைக்குள்ளே ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ 1000 ருபீஸ் ஆஃபர்லேயே ஜாயின் பண்ணிக்கலாம். அதில் லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சண்டே வரைக்கும் ஜாயின் பண்ணலாம். அப்போ 1200 ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லிட்டேன். அதே மாதிரி Group 4 பேட்சை பற்றின ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வைக்கிறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த PDF, இந்த Group 4 Notification PDF நம்ம Telegram சேனலில் சென்ட் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.